சுட சுட சோறு போட்டு அதை நல்லா இந்த பீர்க்கங்காய் துவையலை போட்டு அது மேலே 4 நிலக்கடலையை தூவி அப்படியே இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா அடாடாடாடாடா அப்படி இருக்கும் பாருங்கள். சிக்கனாவது மட்டனாவது. இந்த பீர்க்கங்காய் துவையல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வரீங்களா? சூடான வாணலில் எண்ணெயை ஊற்றி தேவையான இஞ்சி, காய்ந்த மிளகாய், உளுந்து, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட இந்த பீர்க்கங்காவை தோலை நல்லா உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அதையும் இதே வாணலில் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஜாரில் நல்லா 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பியும் அதே வாணலில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அது நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு சீரகம் சேர்த்து இந்த அரைச்ச விழுதியும் அதிலே சேர்த்து நல்லா எண்ணெய் திரிஞ்ச வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாந்தூளிர் கலரில் சும்மா அருமையான பீர்க்கங்காய் துவையல் ரெடி. இது வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, சரியான ஒரு ரெசிபி. வெங்காயம் தக்காளி எதுவும் இல்லாமல் சிம்பிளாக ஒரு டக்குன்னு ஒரு வேலை நம்ம முடிக்கணும்னா நாம் இதை செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த பீர்க்கங்காய் நம்ம கூட்டெல்லாம் பண்ணுவோம், பண்ணிவிட்டு இந்த தோலை வேணான்னு தான் தூக்கி போடுவோம். ஆனால் இதை நீங்கள் சாப்பிட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா குழந்தைகளுக்கெல்லாம் சூப்பராக பிடிக்கும். நல்லா வெரைட்டி ரைஸ்க்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனுங்க. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த நிலக்கடலை இந்த மாதிரி வெரைட்டி ரைஸில் போட்டு சாப்பிட பிடிக்குமோ அவங்களாம் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த நல்லெண்ணெய் நல்லா ஊற்றி அதுக்கப்புறம் அந்த சிப்ஸை வச்சு மல்லாட்டை பருப்பை போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும் பாருங்கள். சொல்ல வார்த்தையே வரலங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.